ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னை காணுவதற்கும் என்னிடம் இருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கும் கோடி கோடியாய் கொட்டி கொடுக்க எத்தனையோ மனிதர்கள் காத்திருக்கும் பொழுது எனது அன்பு குழந்தையான உன்னை பார்ப்பதற்காக எதற்காக வந்திருக்கின்றேன் என்று தெரியுமா? நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் பாசமும் நான் உனக்காக செய்ய வேண்டிய கடமைகளும் நிறைய இருக்கின்றது. என்னதான் உன்னிடம் ஓரளவிற்கு அளவோடு செல்வம் இருந்தாலும் கூட சில சமயங்களில் உன் தேவையையே நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு பணம் இல்லாத நிலையில் நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட சில சில சமயங்களில் உன் தேவையையே நிறைவேற்ற முடியாத அளவிற்கு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட எனது அன்பு பிள்ளையின் உன் அன்பும் நான் உனக்கு கொடுக்க போகும் வரமும் மிகவும் அளப்பரியாதாக இருக்க போகின்றது. ஆம் என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை துன்பங்களையும் தீர்த்து வைத்து நீ வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்வதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்து நீ கேட்டதை உனக்கு வரமாக கொடுக்க போகின்றேன். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க போகிறாய். அதற்கு அதற்கு முன்பாக நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தபடியே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் எப்பொழுதும் உன்னை குறை சொல்லிக் கொண்டிருப்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு நீ முன்னேற்றத்தோடு வாழ்வதற்கான வழிகளை பார். இப்பொழுது உன் மனதில் என்ன இருக்கின்றது என்று நான் சொல்லட்டுமா? எல்லோருக்கும் நான் நல்லதுதான் நினைக்கின்றேன் அப்பா. நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கவில்லை. உங்களைத்தான் நான் முழுமையாக நம்புகிறேன். நித்தமும் நீங்கள் எனக்கு நல்லதை சொல்கின்றீர்களே தவிர என் வாழ்வில் இனி எந்த நல்லதும் நடக்கவும் இல்லை. நான் எதிர்பார்த்த எந்த மாறுதலும் என் வாழ்வில் வரவில்லையே என்றுதானே யோசிக்கிறாய். நித்தமும் உன் வாழ்வில் உன் வாழ்வை மாற்றுவதற்கான நல்ல நேரமும் உனக்கான நல்ல வாய்ப்புகளையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் முழு முயற்சி எடுப்பவர்கள் மட்டும்தான் நான் சொல்வதை பெற்றுக் கொள்கிறார்கள். நினைத்ததை அடையக்கூடிய பாக்கியம் எல்லோருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடாது என் தங்கமே. ஆனால் அந்த பாக்கியத்தை நான் கொடுக்கத்தான் வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்தபடியே உன் மனம் சந்தோஷப்படும்படியே உனக்கான வரத்தை நான் கொடுக்க போகிறேன். வாழ்க்கை எப்பொழுது அழகாக இருக்கும் தெரியுமா? நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டும் வாழ்க்கை அழகாக மாறிவிடாது. உன்னால் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள்? நீ யாருக்கெல்லாம் உதவி செய்கிறாய்? எல்லோருக்கும் எப்படிப்பட்ட அன்பை கொடுக்கிறாய் என்பதை பொறுத்துதானே உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறது. எப்பொழுதுமே மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு கிடைத்தது போல எனக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும், செல்வ வளங்களும் எனக்கு அமைய வேண்டும் என்று யோசிக்கவே வேண்டாம். உனக்கென ஒரு தனி அடையாளத்தையும் உனக்கென ஒரு தனித்துவத்தை தானே நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உனக்கென மற்றவர்களை பார்த்து நீ ஆசைப்படுவதை காட்டிலும் உன்னை பார்த்து நான்கு பேர் தங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது போல் உன் வாழ்க்கையை உயர்வானதாய் அமைத்துக் கொடுக்க நான் திட்டமிட்டுள்ளேன். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என் செல்லமே. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து நீ யோசிக்க வேண்டாம். எப்படி நீ இந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்தாய் என்று வியந்து பார்க்கும்படி உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாய் நீ வாழ வேண்டுமே தவிர உன் குறையை யாரும் எடுத்து காட்டும் அளவிற்கு வாழ்ந்து விடாதே என் செல்லமே. எல்லோரிடமும் எதையும் எடுத்து பேசக்கூடிய அளவிலும் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லக்கூடிய உரிமை உனக்கு இருக்கின்றது என்று நினைத்தாலும் கூட அவர்கள் உனக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்று நீ நினைத்தால் உடனே அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதுதான் சிறப்பாக இருக்கும் என் செல்லமே. எல்லாம் உனது எதிர்கால நன்மைக்காகத்தான் நான் சொல்கிறேன். உரிமை உண்டு என எண்ணினாலும் மதிப்பு இல்லை என்று தெரியும் பொழுது ஒதுங்கி இருப்பதுதானே சிறப்பானது. இது இது நாள் வரையிலும் உனது வாழ்க்கையில் வெற்றி மிக பெரிய அளவில் கிடைக்கவில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் உனது எதிர்கால வாழ்க்கையில் உனது வெற்றியை நீயே தீர்மானிக்க கூடிய அளவிற்கு சிறப்பான உயர்தரமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். முயற்சிகள் இருந்தால் செல்லும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றி பாதையாகத்தான் இருக்கும். உனது எதிர்காலம் மிகவும் வளமானதாகவும் சிறப்பானதாகவும் செல்வ வளம் நிறைந்ததாகவும் இருக்க போகின்றது. தன்னந்தனியாக நிற்கும் உனக்காகவே பலசாலியான உனது பைரவர் உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். நீ நீ எதை கேட்டாலும் உனக்கு வரமாக கொடுத்தருள தயாராக வந்துவிட்டேன் என் தங்கமே. இந்த உலகில் பிறந்த எல்லோருமே வரலாற்றில் சாதனை படைக்க தயாரான பக்கங்களை எழுதிதான் வைத்திருக்கிறேன். ஆனால் வரலாற்றில் உன் பெயர் இடம்பெற வேண்டுமா? நீ சாதனை செய்வாயா என அந்த பக்கத்தை நிரப்புவதும் சாதனை செய்யாமல் காலியாக வைப்பதும் உன் கைகளில் தானே இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் கூட உன்னுடைய கால பைரவர் என்னை நம்பி நீ காத்திருந்தால் அத்தனை சிரமங்களையும் நான் நொடி பொழுதில் துடைத்தெறிவேன். உன் வாழ்க்கையில் இரண்டே விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, உனக்காக நான் வந்து நின்று காப்பாற்றுவேன். அல்லது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவதற்கும் எல்லா துன்பங்களையும் சமாளிக்க நான் உனக்கு கற்றுத் தருவேன். எப்படி இருந்தாலும் இரண்டையுமே நான் தானே செய்ய போகின்றேன். உன்னுடைய கால பைரவர் என்னை நம்பி நீ ஓடிவா என் செல்லமே. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உன் வாழ்க்கை அழகாக அமைய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறேன். கோடி கொடுத்தாலும் கிடைக்காத வரம், யார் என்னிடம் வந்து கேட்டாலும் கொடுக்காத செல்வமும் அதிர்ஷ்டமும் உனக்காக நான் தரப்போகின்றேன். உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களே எப்படி நீ இந்த அளவிற்கு முன்னேறினாய் என்று யோசித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் கண் முன்னால் நீ உயர்வான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன் எண்ணம் போலவே எல்லாம் சிறப்பானதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்களை மகிழ்ச்சியாக வாழப்பார். மீண்டும் இப்படி ஒரு பிறவி சுலபமாக உனக்கு அமைந்து விடாது என் தங்கமே. உனக்கு பின்னால் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என நீ நீ காது கொடுத்து கேட்க ஆரம்பித்து விட்டால் அதற்கு பிறகு நீ வாழ்க்கையின் முன்னாடி போகவே முடியாது. பின்னாடி பேசுபவர்களை கவனத்தில் கொள்ளாமல் முன்னாடி போவதற்கான முன்னேற்ற பாதையை பார். உன் கைகளை இறுக்கமாக நான் பிடித்து கொண்டு நல்வழியை காட்டுவதற்கு தயாராகிவிட்டேன் என் செல்லமே. உனக்கு தெரிந்ததும் நீ பட்ட அனுபவமும் எல்லாம் குறைவுதான் என்பதை நீ புரிவதற்கே இன்னும் பல பேரை உன் வாழ்க்கையில் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் இன்னும் பல உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் துக்கங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் கெட்ட அனுபவங்களையும் கொடுப்பதற்கு பல பேர் அடுத்தடுத்து வர தயாராக இருக்கின்றனர். ஆனால் யார் எதை செய்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். இதுவும் கடந்து போகும். என்னுடைய கால பைரவர் என்னை காப்பாற்றுவார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டால் எந்த எந்த கஷ்டமும் உனக்கு பெரிதாக தெரியாது என் செல்லமே. உன்னிடம் சிரித்து பேசும் எல்லோரும், உன்னிடம் அன்பாக பேசும் அனைவரும் உண்மையிலேயே உன் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கும் உனக்கும் இடையே ஒரு உறவு இருக்கிறது. அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. சிரித்து சிரித்து பேசுபவர்களை எல்லாம் நம்பவும் வேண்டாம். அன்பாகவும் பாசமாகவும் பேசும் உறவுகளை எல்லாம் நம்பவும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அதை அளவோடு வைத்துக்கொள். உனக்கான உண்மையான உறவாக அளவில்லாத அன்பை கொடுக்கக்கூடிய அப்பாவாகவும், உனக்கான கோடி கோடி செல்வத்தை கொடுக்கக்கூடிய அம்மாவாகவும் உன்னுடைய கால பைரவர் நான் இருந்து உனக்கு நல்லதை செய்வேன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.